அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாத்தின் அடிப்படையான சில விஷயங்களை இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கு முன்பு சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையிலே சில செய்திகளை மாத்திரம் உங்களுக்கு சொல்லலாம் என எண்ணுகிறேன். பொதுவாக இஸ்லாமியர்கள் என்றால் அவர்களிடத்திலே ஒற்றுமை இல்லை, பல்வேறு குழுக்களாக, பிரிவுகளாக, கொள்கை உடையவர்களாக சிதறி கிடக்கிறார்கள் என்ற இந்த சிந்தனை நெடுங்காலமாக இஸ்லாமிய சமூகத்தில் பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கலாம். இன்றைக்கும் கூட நீங்கள் சமூக வலைதளங்களை பார்ப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் பல்வேறு விமர்சனங்கள் வருகின்ற அந்த நேரத்திலே மிக முக்கியமான விமர்சனம் என்பது ஆளாளுக்கு ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறார்கள், ஆளாளுக்கு ஒரு இயக்கத்தை உருவாக்குகிறார்கள், எனக்கு ஒரு கொள்கை உனக்கு ஒரு கொள்கை என்று பிரிந்து கிடக்கிறார்கள். இந்த சமூகத்திலே ஒற்றுமை என்பது இல்லை. எனவே அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கக்கூடிய சூழலை எல்லாம் பார்க்கலாம். மேலோட்டமாக இந்த கருத்தை பார்க்கின்ற பொழுது அனைவர்களுமே இது நியாயமான கருத்து தான், சரியான கருத்து தான், குறிப்பாக நம்முடைய நாட்டின் இன்றைய தேவைக்கு அவசியமான ஒரு கருத்து என்று எல்லோருமே அதை ஆதரிப்போம். யாரெல்லாம் ஆதரிப்போம் என்று நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், கொள்கை முரண்பட்டவர்கள் இதை ஆதரிப்பார்கள், ஊரில் பல்வேறு அமைப்புகளிலே இருக்கக்கூடியவர்கள் இதை ஆதரிப்பார்கள், ஒவ்வொரு அமைப்புக்கும் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களும் இந்த கருத்தை ஆதரிப்பார்கள். இதை ஆதரிக்காத யாருமே இருக்க இயலாது. ஏன்னா ஒன்றுபட்டு இருக்கணும், வேற்றுமை நம்மிடத்தில் இருக்கக்கூடாது, ஒற்றுமைதான் மிக மிக அவசியம் என்ற அந்த அடிப்படையில் எல்லோரும் இதை ஆதரிப்பார்கள். இஸ்லாமிய சமூகம் சிதறுண்டு போக வேண்டும் என்று ஒருவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறார் என்றால் அதை மிக கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். இந்த ஒற்றுமை வேண்டும் என்று அனைவர்களும் பேசத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஒன்றுபடுவதற்கு யாரும் தயாரில்லை.
அப்படி என்றால் என்ன காரணம்? எல்லார் இடத்திலையும் ஒற்றுமை வேணும் என்று எல்லாரும் பேசுகிறோம், அதுல யாரும் விதிவிலக்கு கிடையாது. அப்ப எல்லாருமே ஒற்றுமை வேண்டும் என்று பேசக்கூடிய நாம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டியதானே? உனக்கு ஒரு பள்ளி, எனக்கு ஒரு பள்ளி, உனக்கு ஒரு ஜனாசா அடக்கஸ்தலம், எனக்கு ஒரு ஜனாசா அடக்கஸ்தலம், அவருக்கு ஒரு கொள்கை, எனக்கு ஒரு கொள்கை, இவருக்கு மோலுது வேணும், எனக்கு மோலுது வேண்டாம், அவருக்கு மதுஹப் வேணும், எனக்கு மதுஹப் வேண்டாம், இவருக்கு இந்த ஏக்கம் பிடிக்கும், அவருக்கு அந்த ஏக்கம் பிடிக்காது, எல்லாரும் ஒன்றுபட வேண்டும் என்று பேசுகிறோம். ஆனால் யாருமே ஒன்றுபடாமல் இருக்கிறோம். அப்ப அதுக்கு என்ன காரணம்? எதிரும் புதிருமான ஒரு நிலையில உட்கார்ந்து இருக்கிறோம். ஒற்றுமைக்கு எதிராக இந்த சமூகத்தில் யாரும் பேச மாட்டாங்க. ஒற்றுமை வேண்டும் என்று அனைவர்களுமே பேசுவோம். ஆனா எல்லாரும் பேசிக்கிட்டு ஆள் ஆளுக்கு தனித்தனியா தான் இருப்போம். என் இயக்கம் எனக்கு பெருசு, உங்க இயக்கம் உங்களுக்கு பெருசு, அவருடைய சித்தாந்தம் அவருக்கு பெருசு, என் சித்தாந்தம் எனக்கு பெருசு, இப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒற்றுமை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே வேற்றுமையில இருக்கும். ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மை இது. இதை நீங்க கொஞ்சம் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னு வைங்களேன், என்னடா இது முட்டாப்பேல் உலாப்ப, நமக்கு அறிவே கிடையாதா, சிந்தனையே கிடையாதா? ஒற்றுமைன்னு வேணுங்கிறோம், ஆனா சிதைஞ்சு போய் கிடக்கிறோமே, சின்ன சின்ன பிரச்சனைகள்ல சண்டை போடுறோமே, போலீஸ் துறைக்கு போறோம், காவல்துறைக்கு போறோம், கோர்ட்டுக்கு போறோம். அப்ப இவ்வளவு பிரச்சனைகளும் இருக்குது, ஆனா ஒற்றுமை வேணும். என்ன பிரச்சனை? ஏன் இவ்வளவு இருந்துகிட்டு நாம ஒன்றுபடாம வேறுபட்டு இருப்பதற்கு காரணம் என்ன என்றால், இதுல இறைவனுடைய வசனத்தை இஸ்லாமிய சமூகம் மறந்துவிட்டது. ஒன்றுபடு என்று இஸ்லாமும் சொல்கிறது, எப்படி ஒன்றுபட வேண்டும் என்றும் இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு. மூமின்களே, இறைவனுடைய வேதமாகிய குர்ஆனை பற்றி பிடிக்கக்கூடிய விஷயத்தில் நீங்கள் அனைவர்களுமே ஒன்றுபட்டு இருங்கள், நீங்கள் வேறுபட்டு இருக்காதீர்கள், பிரிந்து விடாதீர்கள். ஒரு நேரத்திலே இந்த குர்ஆன் இறக்கி அருளப்படுவதற்கு முன்பு, இந்த குர்ஆன் வேதமாக தரப்படுவதற்கு முன்பு உங்களுடைய நிலையை நீங்கள் எண்ணி பாருங்கள். இது குந்தும் ஆய்தாஅன், நீங்கள் அப்பொழுது பகைவர்களாக இருந்தீர்கள். உங்களுக்கு இடையிலே சண்டைகளும் சச்சரவுகளும் பிரச்சனைகளும் ஒவ்வொரு நாளும் தீர்க்க முடியாத பல்வேறு குழப்பங்களும் இருந்தது. ஒருவர் இன்னொருவரை அடிக்க வேண்டும், தாக்க வேண்டும், குத்த வேண்டும் என்ற சிந்தனையில் தான் நீங்கள் வாழ்ந்தீர்கள். ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் இஹ்வானா, இறைவன் தான் உங்களுடைய உள்ளங்களுக்கு மத்தியில ஒரு இணைப்பை ஏற்படுத்தினான், அதன் மூலமாக நீங்கள் ஒன்றுபட்டு இருந்தீர்கள் என்று இறைவன் இந்த வசனத்தில் சொல்றான். இந்த வசனத்தை மறந்ததின் காரணத்தினால், இந்த வசனத்தை நாம் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக எடுக்காததின் காரணத்தினால்தான் ஒற்றுமை என்று பேசிக்கொண்டே வேற்றுமையில இருப்போம். எல்லாரும் ஒன்றுபடணும், ஆனா வேற்றுமையில இருப்போம். இப்படின்னு சொல்வதற்கு இந்த வசனத்தை நாம நடைமுறைப்படுத்தலை. இறைவன் சொல்லக்கூடிய இந்த வசனத்தினுடைய அடிப்படையான விஷயம் என்ன? நீ ஷாஃபி மதஹபா இரு, ஹனஃபி மதஹபா இரு, ஹம்பலி மதஹபா இரு, ஆனா குர்ஆனை பின்பற்று. குர்ஆனை பின்பற்றினா அந்த மதஹபு வருமா? ஷாஃபி என்றும் ஹனஃபி என்றும் ஹம்பலி என்றும் மாலிகி என்றும் அவுசாயி என்றும் சௌரி என்றும் இப்படிப்பட்ட மதுஹபுகள் இன்ற உலகத்தில் தோன்றி இருக்குமா? அதை பின்பற்றக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு இருக்குமா என்றால் நிச்சயமாக இருக்காது. குர்ஆன் மட்டும்தான், வஹி செய்தி மாத்திரம்தான் எனக்கு மார்க்கம். இத்தபிஉ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா. உங்களுடைய இறைவனிடமிருந்து எது வஹியாக இறக்கி அருளப்பட்டு இருக்கிறதோ அதை மாத்திரம் நீங்கள் பின்பற்றுங்கள், அது அல்லாத வேற எதையும் பின்பற்றாதீர்கள். இது குர்ஆனுடைய வசனம். அப்ப நம்ம ஒன்றுபட வேண்டும் என்றால், ஒத்துமையாக இருக்க வேண்டும் என்றால் இஸ்லாம் காட்டக்கூடிய ஒரே ஒரு வழி வஹி செய்தியை மாத்திரம் பின்பற்று. மௌலுது ஓதணுமா? வஹியில இருந்து காட்டு, சண்டை வராது. மௌலுது ஓதணும் என்று குர்ஆன்ல ஹதீஸ்ல இருக்குதா? எல்லாரும் சேர்ந்து ஓதுவோம், ஒற்றுமை வந்துரும். மௌலுது ஓத வேண்டும் என்று குர்ஆன்லயோ ஹதீஸ்ல இல்ல, எல்லாரும் சேர்ந்து அந்த விஷயத்துக்கு வருவோம், ஒற்றுமை வந்துரும். ஃபாத்தியா ஓதணுமா வேண்டாமா? கருத்து வேறுபாடு. நம்முடைய தாயோ தகப்பனோ உறவுக்காரரோ இறந்து விட்டாரு, 40ஆம் பாத்தியா ஓதணும், 50ஆம் பாத்தியா ஓதணும், வருஷ பாத்தியா ஓதணும். திருமணம் நடந்தால் அதற்கு ஒரு அல்லி பைனவுமா என்ற பாத்தியா ஓதணும். கேட்போம், குர்ஆன்ல கேட்போம், ஹதீஸ்ல கேட்போம், வஹி செய்தியில கேட்போம். அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா இப்படின்னு ஓதக்கூடிய அந்த துவா எங்க இருக்கிறது? ஹதீஸ் முழுவதும் நீங்க தேடி பாருங்க. இப்பெல்லாம் சாப்ட்வேர் உலகம். அல்லாஹும்ம அல்லி பைனஹுமான்னு அடிச்சாச்சுன்னா இருந்ததுன்னா கொட்டி தள்ளிடும். அப்படிப்பட்ட சாப்ட்வேர் உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். எத்தனை ஆலிம் சாக்கள் இருக்கிறீங்களே, அது வேணும் இது வேணும்னு நினைக்கிறீங்களே. நாங்க தவ்ஹீத் ஜமாத்தின் சார்பில் டிக்ளேரே பண்றோம், திருமணத்தில் அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன ஆதம் வஹவ்வா. நாங்க ஓத ரெடி. குர்ஆன்ல இருந்து காட்டுங்க, ஆதாரபூர்வமான ஹதீஸ்ல இருந்து காட்டுங்க. நாளையில இருந்து எங்களுடைய திருமணத்திலையும் அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா ஓதுவோம். அப்ப பிரச்சனை எங்க இருக்குது?
இந்த வஹியை பின்பற்ற வேண்டும், வஹியை பின்பற்ற வேண்டாம், அங்கதான் முரண்பாடு வருகிறது, அங்கதான் கருத்து வேறுபாடுகள் வருகிறது, அங்கேதான் சண்டை சச்சரவுகள் வருகிறது. வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும், வஹி அல்லாத வேற எல்லாத்தையும் பின்பற்றலாம் என்று சொல்லுகின்ற பொழுது எப்படி ஒற்றுமை வரும்? கடைசி வரையிலையும் ஒற்றுமை என்பது நம்முடைய வாயில தான் இருக்குமே தவிர வாழ்க்கையில வரவே வராது. என்றைக்கு நாம் இந்த ஆயத்தை வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமோ அப்போ ஒற்றுமை என்பது வாழ்க்கையில வரும், நம்முடைய செயல்பாட்டில் வரும். வஹியை மட்டும்தானே பின்பற்றணும். எல்லாத்துக்குமே மதுஹபு கூடுமா கூடாதா, குர்ஆன் என்ன சொல்லுது, ஹதீஸ் என்ன சொல்லுது பார்ப்போம். தர்கா வழிபாடு கூடுமா கூடாதா, குர்ஆன் என்ன சொல்லுகிறது, ஹதீஸ் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். லஅனல்லாஹுல் யஹூத வன்னஸாரா இத்தகது குபூர அன்பியாஹி மசாஜித். நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? யகூதிகளை நசராக்களை இறைவன் நாசமாக்குவானாக, தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வழிபாட்டு ஸ்தலங்களாக மாற்றிவிட்டார்கள், இறை இல்லங்களாக ஆக்கி கொண்டார்கள், எனவே அவர்கள் நாசமா போகட்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்களா இல்லையா? தர்காவுக்கு எதிராக, கபருக்கு எதிராக, கபூரை கட்டி வழிபாடு செய்யக்கூடிய இந்த செயல்பாட்டுக்கு எதிராக நபி அவர்கள் பேசிய இந்த பேச்சு இன்னைக்கும் ஹதீஸ் நூற்கள்ல ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப இதை பின்பற்றலனா ஒரு ஆள் தர்கா கூடும்பாரு, ஒரு ஆள் தர்கா கூடாதுன்னு தான் சொல்லுவாரு. மதுஹபு கூடும்பாரு, ஒரு ஆள் இன்னொரு ஆள் மதுஹபு கூடாதுன்னு தான் சொல்லுவாரு. அல்லி பைனவுமா கூடும்பாரு, அல்லி பைனவுமா கூடாதும்பாரு. எல்லாம் வரத்தானே செய்யும். நபி அவர்கள் சொன்னார்கள், சல்லு கமார் ஆய்த்துமூனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழக்கண்டீர்களோ அவ்வாறே நீங்கள் தொழுவுங்கள் என்று நபி அவங்க சொன்னாங்க. இல்லை, எங்களுடைய முன்னோர்கள் சொன்ன மாதிரி தான் நான் தொழுவேன், நபி அவர்கள் சொன்ன மாதிரி நான் தொழ மாட்டேன், ஏன் அடுத்த வீட்டுக்காரர் என்ன சொன்னாரோ அப்படித்தான் நான் தொழுவேன், நபி அவர்கள் காட்டி தந்த அடிப்படையில் தொழ மாட்டேன் என்று இந்த ஹதீஸை புறந்தள்ளினால் அங்கே வேற்றுமை தான் வரும், அங்க ஒற்றுமை வராது. ஒரு ஆளு மதுஹபின் அடிப்படையில் தொழுகை அமைத்துக் கொள்வார், இன்னொரு ஆளு நபி வழியின் அடிப்படையில் தொழுகை அமைத்துக் கொள்வார். அப்ப சண்டை பிரச்சனை. அப்ப இவைகள் எல்லாத்துக்கும் ஒரே ஒரு அடிப்படை, குர்ஆனும் சுன்னாவும் என்ற அந்த வஹி செய்தியை பின்பற்ற வேண்டும் என்று வந்துவிட்டோம் என்றால் அங்கே எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த சிக்கலும் கிடையாது. அங்கே ஒற்றுமைக்கு வேட்டு வைக்கக்கூடிய எதுவும் இருக்காது இறைவனுடைய அருளால். இப்படித்தான் இறைவன் ஒற்றுமையை பற்றி பேசுகிறான். அதிலே அடிப்படையாக நாம விளங்கிக் கொள்வது வஹியை மட்டும்தான் பின்பற்றணும். நாம தொழுதால் வஹியின் அடிப்படையில் அமையணும், நோன்பு வைக்கிறோமா வஹியின் அடிப்படையில் இருக்கணும், ஜக்காத்து கொடுக்கிறோமா வஹியின் அடிப்படையில் இருக்கணும். இபாதத்து என்று வணக்கம் என்று எந்தெந்த விஷயங்களை நாம் செய்கிறோமோ அனைத்தும் வஹியின் அடிப்படையில் தான் செய்ய வேண்டும். இப்படி செய்தால்தான் இம்மையிலையும் மறுமையிலையும் வெற்றி.
இல்லை என்றால் அல்லாஹ் காப்பாற்றணும். இம்மையிலையும் தோல்விதான், மறுமையிலையும் தோல்விதான், பெரிய சங்கடங்களை நாம சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதனால இறைவன் சொன்ன அடிப்படையில் வஹியை மட்டும் பின்பற்றுவோம். குர்ஆனையும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸை மாத்திரம் இஸ்லாத்தினுடைய அடிப்படை செய்திகளாக நாம ஏற்றுக்கொள்வோம். வல்ல அல்லாஹ் அதற்குண்டான ஒரு வாய்ப்பை நம் அனைவர்களுக்கும் தந்துருவானாக.
الله أكبر، الله أكبر.